Hi everyone, welcome back to KAYAL Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பெரிய vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. முதல் நாள் ஈவினிங்லேருந்து அடுத்த நாள் லஞ்ச் வரைக்கும் நான் இந்த வீடியோவில் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் இந்த வீடியோவில் நிறைய ரெசிபீஸ் அப்புறம் என்னோடய சொதப்பல்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோவை ஒரு நாள் நைட்டு 7 மணிலேருந்து தான் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி ஈவினிங் ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு யோசித்து Banana Cake பண்ணுறதுக்கு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என் மகா எப்போவுமே வந்து அந்த சோறெல்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து கேக்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றா. ஸோ வீட்டிலேயே கேக் பண்ணலான்னு சொல்லி எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருந்தேன். என்கிட்ட பேக்கிங் பவுடர்லாம் வந்து கிடையாது, வாங்கியே ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ இவங்கள்ட்ட எல்லாமே வாங்க விட்டுருந்தேன். ஆக்சுவலாக நான் வீட்டில் கேக் செஞ்சு ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். வாப்பா வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து செஞ்சது. அதுக்கு பிறகு எனக்கு செய்கிறதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா வாப்பாக்கு தான் இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் வாப்பாவுடைய மறைவுக்கு பிறகு இந்த அவனை கூட நான் வந்து மேலேருந்து கீழே இறக்கவே இல்லை. வாப்பா தான் கடைசியாக மேலே வந்து எடுத்து வச்சாங்க. வாப்பா இதை எடுத்து வச்சு சரியாக ஒரு 3 நாள் கழித்து தான் வாப்பா வஃபாத்தாவும் ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த அவனை வந்து நான் கீழே இறக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நாள் கழித்து அதுவும் ஷம்சுக்காக நான் பேக் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவளுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலான்னு சொல்லி நான் வந்து கோதுமையில் தான் வந்து இந்த கேக் பண்ணியிருந்தேன். நான் பெரிய பேக்கரெல்லாம் கிடையாது, ஆனாலும் பேசிக்கான எல்லா கேக்ஸும் வந்து வீட்டில் செய்வேன். வாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதால வந்து அடிக்கடி வந்து வீட்டில் செஞ்சுட்டே தான் இருப்பேன். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நான் நிறைய கேக் ரெசிபிஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எதுவும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும். அந்த க்ரீம் பண்ணுறது, ஃப்ராஸ்டிங் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு கேக் மட்டும் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். நான் வீடியோக்காக செஞ்சதுலேயே எங்கள் வீட்டில் ரொம்ப ஹிட்டான ரெசிபி இந்த Banana Cake தான். நான் அந்த டைமில் நிறைய வாட்டி வந்து வீட்டில் செஞ்சுருந்தேன். வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருந்தாலே வாப்பா வந்து புள்ள இந்த கேக் வந்து செஞ்சு தாமான்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாப்பாக்கு இந்த கேக் வந்து ரொம்ப பிடிச்சிது. ஸோ இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் சின்னதாக ஒரு 6 பூவன் பழம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வாழைப்பழம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 3 பழம் வந்து போதும். நல்லா பழுத்ததாக பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. அன்னைக்கு எனக்கு அந்த அளவுக்கு பழுத்தது வந்து கிடைக்கல. அதுலேயும் நான் யூஸ் பண்ணதில் 4 பழம் தான் நல்ல பழமாக இருந்துச்சு. இன்னும் 2 வந்து கொஞ்சம் லேசாக காயாக இருக்கிற மாதிரியே வந்து தோணுச்சு. இருந்தாலும் அன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமை வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி வந்து செய்கிறதுக்கு வந்து இறங்கிட்டேன். ஸோ இந்த பழத்துக்கு தோல் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டுலாம் அரைக்கக்கூடாது. ஃபோர்க் வச்சு நீங்கள் மசிச்சாலே போதும், ஈஸியாக வந்து மேஷ் ஆகி வந்துடும்.
ஸோ இந்த பழம் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்த பிறகு இதுக்கு சீனி வந்து சேர்த்துக்கணும். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுறதுனால இதுக்கு வந்து நாட்டு சக்கரை தான் சேர்த்துருந்தேன். ஒரு அரைக்கப் அளவுக்கு வந்து சீனி வந்து சேர்த்துக்கணும். நாம் எடுத்திருக்க பழத்துலேயும் வந்து இனிப்பு இருக்கும். ஸோ அரைக்கப் அளவுக்கு சீனி வந்து ரொம்ப சரியாக வந்து இருக்கும். ஸோ சீனியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சீனி எல்லாமே ஈஸியாக வந்து மெல்ட் ஆகிடும். நான் இதுக்கு முந்தி செஞ்ச கேக்ஸ் எல்லாமே மைதா ப்ளஸ் வந்து ஒயிட் சுகரில் தான் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக கோதுமை ப்ளஸ் இந்த நாட்டு சக்கரை போட்டு வந்து செஞ்சுருந்தேன். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை கலந்து விட்ட பிறகு 1/4 கப் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நெய் இல்லைன்னா பட்டர் வந்து சேர்த்துருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறேன், ஆயிலையும் வந்து சேர்த்துக்கலான்னு வந்து இதையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆயிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு முட்டை வந்து போதும். நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற முட்டை கூட இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இந்த கேக்கில் அதிகமாக முட்டை சேர்க்காதனால பெருசாக முட்டை வாடை கூட வந்து இருக்காது. ஃபுல்லாக அந்த வாழைப்பழத்தோட ஸ்மெல் தான் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மாவை சேர்த்துக்கணும். ஒரு சில கேக்ஸ் பண்ணும்போது இந்த மாவெல்லாம் தனியாக வச்சுப்பாங்க, அப்புறம் முட்டையை வந்து தனியாக பீட் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த கேக்கில் வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாமே வந்து வரிசையாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த Banana Cake பண்ணுறதுல எனக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரியே வந்து தோணும். இப்போ இதில் வந்து நான் சரியாக ஒரு கப் அளவுக்கு இந்த வெள்ளை கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆசீர்வாத மாவு இல்லைன்னா வேறு ஏதாவது கோதுமை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக மாவை அப்படியே சேர்த்துக்காமல் இந்த மாதிரி சலிச்சிட்டு தான் வந்து சேர்த்துக்கணும். நான் இந்த மாவுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம கேக் பேட்டரை வந்து கலந்து விட்டுக்கிறதுக்கு முன்னாடி வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கணும். என்கிட்ட இந்த வெனிலா பவுடர் வந்து இருந்துச்சு. நான் அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கேக்குக்கு தேவையான எல்லா திங்ஸும் சேர்த்தாச்சு. இனி வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நான் அப்படியே சிம்பிளாக வந்து கலந்து எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இதுக்கு பிறகு தான் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு மாதிரி இந்த பேட்டர் வந்து திக்காக இருந்தது. நான் இதுவே மைதா மாவில் பண்ணும்போது இந்த மாதிரி திக்காக இருக்காது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துருக்கேன். நான் மைதா மாவில் பண்ணும்போது பால்லாம் நான் சேர்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அப்போது இந்த மாவு வந்து திக்காக தான் இருந்துச்சு. ஸோ நான் திரும்பவும் ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்தேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு சரியாக இருந்த மாதிரி தோணுச்சு.
நான் வந்து காய்ச்சின பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வீடியோவில் காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்பேச்சுலாலேருந்து இந்த மாவு வந்து கீழே கூட விழாது. ஸோ இன்னும் கொஞ்சமாக நான் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் நினைக்கிறேன் இது இந்த கோதுமையில் பண்ணுறதுனால கேக் வந்து இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் செஞ்சது எல்லாமே சரிதான். நான் இதே மாதிரி தான் வந்து மைதா மாவுக்கு எல்லாமே வந்து சேர்ப்பேன். பட் இதில் வந்து நான் மைதா மாவுக்கு பதிலாக அந்த கோதுமையும் அப்புறம் அந்த நாட்டு சர்க்கரையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது மட்டும்தான் அதில் வித்தியாசமாக வந்து இருக்குது. நமக்கு ஏதாவது ஒரு வேலையில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சொதப்பும் போது இதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குமோன்னு சொல்லி ஒரு பயம் வந்து இருக்கும். அதே மாதிரி இதை வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு. இருந்தாலும் நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் இந்த மாவு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஓவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். 180 டிகிரி செல்சியஸில் வந்து 40 நிமிஷம் இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கணும். இந்த Banana Cake நான் பண்ணும்போதெல்லாம் ஏதாவது ஒரு நட்ஸ் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த பேட்டர்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவேன். பட் இப்போ வந்து ஷம்சு சாப்பிட்றதுனால மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து வால்நட் எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சிட்டு மேலே அப்படியே வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். நான் சிங்கப்பூரில் இருக்க டைமில் ஒரு ப்ரெட்டு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அந்த ப்ரெட்டில் இந்த மாதிரி பனானாவும் வால்நட்டும் வந்து போட்டிருப்பாங்க. நான் மைதா மாவில் பண்ணுற அந்த கேக் வந்து அப்படியே அங்கே சாப்பிட்ற அந்த ப்ரெட்டு மாதிரியே இருக்கும். ஸோ அந்த நினைவுக்கு நான் இங்கேயே வந்து வால்நட் வந்து மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஸோ அவ்வளோதான். இனி வந்து பேக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு வழியாக நான் இப்போ என்ன சொதப்பல் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். கேக் வந்து கொஞ்சம் அவுட்டர் லேயரில் வந்து கருகிருச்சு. எனக்கு என்னென்னா இந்த கேக் வந்து வெந்த மாதிரியே வந்து ரொம்ப நேரமாக தெரியலை. டைமர் எப்போவுமே 40 நிமிஷம்னு வைப்பேன். பட் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே போய் செக் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் வழமையாக. அந்த மாதிரி செக் பண்ணும்போது எனக்கு இந்த கேக்கில் வந்து டூத் பிக் விட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன். உள்ளே வந்து ஒரு மாதிரியே வந்து ஒட்டிக்கிட்டே இருந்த மாதிரி வந்து ஃபீலாக இருந்துச்சு. பொதுவாக இந்த மாதிரி கேக்னு இல்லை, நம்ம எது பேக் பண்ணாலும் சரி அந்த டைமுக்கு முந்தையே போய் செக் பண்ணி பார்த்து நம்ம அந்த டைம் வந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து பேக்காக இருந்துச்சுன்னா எடுத்துருவோம். அந்த மாதிரி தான் இந்த கேக்குமே வந்து அப்படி இருக்கும். பட் வந்து டைம் தாண்டியும் இது வந்து வெந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. ஸோ இன்னும் வேகட்டுமேன்னு சொல்லி கொஞ்சம் டைம் அதிகப்படுத்தி வச்சேன். வெளியில் ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. பட் உள்ளே வந்து கரெக்டாக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் என்ன தான் சொன்னாலும் சரி, மைதா மாவில் பண்ணுற கேக்கோட டேஸ்ட் வந்து தனி தான். எனக்கு உண்மையிலேயே இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லை. ஏன்னா நம்ம அந்த மாதிரி மைதா மாவில் சாப்பிட்டே வந்து எனக்கு பழகிருச்சு. பொதுவாக நான் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணவே மாட்டேன். ஷம்ஸுக்காக வேண்டி தான் நான் இந்த மாதிரி வந்து செஞ்சேன். ஹெல்த்தியாக பண்ணுறோம்னு சொல்லி ஒரு சில ஆல்டர்னேஷன்லாம் வந்து சமையலில் நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் நான் அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணதே வந்து கிடையாது. எனக்கு அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் உண்மையிலேயே இறங்கவே செய்யாது. எது எது எப்படி இருக்கோ அதை அதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கும்னு சொல்லி தான் நினைப்பேன்.
பட் இதை நான் சொன்ன மாதிரி மகளுக்காக ட்ரை பண்ணது தான். பட் அல்ஹம்துலில்லாஹ் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து கேக் செஞ்சுட்டு எனக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருந்த மாதிரி தோணுச்சு. நான் வேகலைன்னு நினைக்கிற டைம்லேயே வந்து வெளியே எடுத்துருக்கணும், கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம யாருக்காக செஞ்சோமோ அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாலே வந்து நமக்கு போதும். இந்த அவுட்டர் லேயர் எல்லாம் எடுத்துகிட்டு ஷம்ஸுக்கு கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடடா, வீட்டில் கஷ்டப்பட்டு கேக் செஞ்சும் சொதப்பிட்டமேன்னு ஃபீல் பண்ண டைமில் தான் இந்த ப்ரௌனிஸ் வேர்ல்ட்லேருந்து அசார்டட் ப்ரௌனிஸும் ட்ரீம் கேக்கும் கொடுத்து விட்டுருந்தாங்க. உண்மையிலேயே இந்த ப்ரௌனி பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ ஒரு கேக் கிரேவிங்ஸ் வந்து உள்ளே இருந்தது, அதை இந்த ப்ரௌனி சாப்பிட்டு தீர்த்தாச்சு. ஸோ இந்த ப்ரௌனி சேல்ஸ் பண்ணுறவங்க என்னோட சொந்தக்காரப்பில் தான் இப்போ ரீசெண்டாக அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் இவங்க நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குது. இந்த Brownie's World இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த ப்ரௌனி எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து கொரியர் பண்ணுவாங்க. நம்ம ஊர் காயல்பட்டினத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஃப்ரீ டெலிவரி வந்து இருக்குது. ரொம்ப சூப்பரான இந்த அசார்டட் ப்ரௌனிஸும் ட்ரீம் கேக்கும் கொடுத்துருந்தாங்க. மாஷாலா, டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இங்க பாரு, உம்பா உம்பா என்ன எஸ் மச்சான், கொஞ்சம் பேசுனானே.
நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைமில் ஷம்சோ வந்து என் ஹஸ்பண்ட் வச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க சவுண்ட் வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் நிறைய இருக்கும், இல்லைன்னா என்னை வீடியோ எடுக்க விட மாட்டோம். ஸோ அவங்கள்ட்ட விட்டுட்டு நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ட்ரீம் கேக்கை பார்த்ததும் ஃபஸ்ட்டு அதான் ட்ரை பண்ணேன். இப்போ ட்ரீம் கேக்குக்கு நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அவங்க செஞ்சதும். சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ப்ரௌனிஸ் இதோட டேஸ்ட் நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தாலே வந்து தெரியும். நல்லா ஃபஜ்ஜியாக அந்த க்ரிங்கிள் டாப்பெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மிக்சடாக தான் கொடுத்துருந்தாங்க. நட்டல்லா, வால்நட்டு, ட்ரிபிள் சாக்லேட்டு எல்லாம் வந்து கலந்து தான் வச்சுருந்தாங்க. மாஷாலா எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ட்ரீம் கேக் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண முடியாட்டியும் ப்ரௌனி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், உங்கள் வீடு தேடி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ரௌனி வேர்ல்டில் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ப்ரௌனி ஸ்லாபாக கூட வந்து செஞ்சு டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்க் ஆர்டர்ஸை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் கேக் செஞ்ச அடுத்த நாள் தான் இந்த லன்ச் விலாக் வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வறுத்து அரைச்ச சாம்பாரும் ஒரு சிக்கன் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். இந்த கிளைமேட்டுக்கு இந்த சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்க இந்த ரெண்டு ரெசிபியுமே கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு செம்ம லஞ்ச் இது. ஸோ இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு உமா காலையிலேயே துவரம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பருப்பில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு 6-7 விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
அடுத்து இந்த Chicken Fry பண்ணுறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான உப்பு, கொஞ்சமாக வினிகரும், அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் மசாலா சேர்க்கிறதுக்கு முன்னாடி இந்த உப்பு, வினிகர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம வினிகர் சேர்க்கும் போது இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்துடும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் டிக்கா மசாலா, சீரகத்தூள் இதெல்லாமே 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சிக்கன் டிக்கா மசாலா இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து 2 கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு எடுத்து இடித்து போட்டுக்கிறேன். இந்த சிக்கன் ஃப்ரையோட ஹைலைட்டே வந்து இதுதான். இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டெல்லாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வைக்கும்போது அதோட ஃப்ளேவர் எல்லாமே அதில் நல்லா இறங்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதெல்லாம் சேர்த்து தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஸ்மெல்லோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த Chicken Fry வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 1 டீஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த சிக்கன் ஃப்ரைக்கு நான் பெருசாக மசாலா எதுவும் சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக லைட்டாக தான் போட்டிருக்கேன். இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த பூண்டு, கருவேப்பிலை இதோட ஸ்மெல் தான் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். ஸோ வந்து நான் கொஞ்சமாக வந்து ஆயிலும் வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது அந்த மசாலா எதுவும் உதிராமல் இருக்கும். நான் இந்த சிக்கன் ஃப்ரைக்கு கலர் எதுவும் சேர்த்துக்கல. ஸோ கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப லைட்டாக இருந்தனால திரும்பவும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது நல்லா ஊறி வரட்டும். நம்ம இதுக்கு பிறகு சாம்பாருக்கு எல்லாம் வேலை பார்த்துட்டு கடைசியாக பொரிக்கும் போது டைம் வந்து சரியாக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, அப்புறம் 5 காஞ்ச மிளகா, அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உங்ககிட்ட வந்து காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போனா சாம்பார் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட இல்லை பெருசாக, நான் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ நான் வந்து காரத்துக்கு 5 மிளகா மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு ரொம்ப நிறைய மசாலா போட்டெல்லாம் வறுப்பாங்க. பட் நான் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக எது வந்து தேவையோ அது மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு மணம் வந்ததுக்கப்புறம் நான் அப்படியே வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் திரும்பவும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு சின்ன சைஸில் 3 பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்.
இதுவும் நம்ம சாம்பாருக்கு நல்லா வதக்கி அரைச்சி தான் சேர்த்துக்க போகிறோம். வெறும் மசாலா மட்டும் வந்து அரைச்சி சேர்க்காம இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி சேர்த்தோம்னா அந்த சாம்பார் இன்னுமே வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது நீங்கள் எப்பவும் போடுற பருப்பை விட கொஞ்சம் கம்மியாக பருப்பு போட்டால் கூட போதும். ஏன்னா இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் நம்ம அரைச்சி சேர்க்கும்போது அதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் நம்ம எப்போவுமே சாம்பார், இந்த பருப்பு இதெல்லாம் வேக வைக்கும்போது வெங்காயம், தக்காளி சேர்த்து தான் வேக வைப்போம். பட் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வேக வைக்கும்போது எதுவும் சேர்க்காதீங்க. இது போல் வந்து வதக்கி அரைச்சி சேர்த்துருங்க. ஸோ வெங்காயம் வதங்கி வந்த பிறகு 2 தக்காளியை போட்டு வதக்கிட்டுருக்கேன். இதுவும் நல்லா மசிஞ்சு வரட்டும். ஸோ வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நான் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்த ஒரு வீடியோவில் வந்து இந்த பீலர் பற்றி வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க. இதை நான் இங்கே வாங்கினது கிடையாது, சிங்கப்பூரில் தான் ஜஸ்ட் ஒரு $1.50 தான் நான் வாங்கியிருந்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் வாங்கியிருந்தேன். இந்த பீலர் எனக்கு நல்ல யூஸ் ஆகுது, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். எத்தனையோ பீலர் வந்து என்கிட்ட இருந்தாலும் நான் இதை மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நம்ம ஊர் பக்கம்லாம் இது கிடைக்கிற மாதிரி தெரியல, ஆன்லைன்லேயும் வந்து எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. சிங்கப்பூரில் நான் இருந்த வீட்டு பக்கம் வந்து இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு பார்த்துருக்கேன். நான் வேறு எங்கேயும் கூட பார்த்தது இல்லை. மலேசியாலேயும் கிடைக்கலாம், பட் நம்ம ஊர் பக்கம் எனக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல. ஸோ நான் அன்னைக்கு வந்து சாம்பாருக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இந்த 3 தான் சேர்த்துருக்கேன். எனக்கு எப்போவுமே சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய் சேர்க்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் அந்த அன்னைக்கு வந்து கடையில் வந்து எங்கேயுமே வந்து கிடைக்கல. உங்களுக்கு என்ன காய்கறியெல்லாம் சேர்க்கிறதுக்கு விருப்பமோ நீங்கள் அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அவரைக்காய், பீன்ஸ் அதெல்லாம் கூட வந்து போட்டுக்கலாம். நான் இந்த காய்கறியை வேக வைக்கும்போது 2 பச்சை மிளகாவும் சேர்த்து வந்து வேக வைக்க போகிறேன். ஸோ இதுக்கு இடையில இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் அதையும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு நான் வந்து எப்பவும் போல் கிச்சனுக்கு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து போனேன். அதனால் பருப்பு வெந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம காய்கறியெல்லாம் வேக போட்டு வந்து வச்சிட்டு இருந்தோம்னா டைம் வந்து ரொம்ப லேட் ஆகிரும். ஸோ நான் வந்து பருப்பு வெந்துட்டுருக்கும் போதே சைடில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி தனியாக வேக வச்சுக்கிட்டேன். பட் நீங்கள் வந்து என்ன போல் செய்யாதீங்க, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பாத்திரம் வந்து கூடி போயிடும். எப்பவும் போல் பருப்பு எல்லாமே நல்லா வெந்த பிறகு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இந்த காய்கறியெல்லாம் போட்டு ஸ்லோ ஃபயரில் 10 நிமிஷம் வச்சாலே சீக்கிரமாக வெந்துடும். ஸோ நான் இந்த பேனில் 2 பச்சை மிளகாய், அப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துட்டு இதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு ஸ்லோ ஃபயரில் வந்து வேக வச்சுக்கிட்டேன்.
இதுக்கு இடையில நான் மிக்சியில் போட்டு வச்சுருந்த மசாலா எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மல்லி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதை அரைக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு எந்த விதமான சாம்பார் மசாலாவுமே வந்து சேர்க்கலை. இந்த மல்லி, சீரகம் இதெல்லாமே நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அதோட ஸ்மெல்லே வந்து போதும் நமக்கு. ஸோ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். ஷம்ஸுக்கு ஒரு முட்டையை போட்டு இந்த வெந்த பருப்பையும் வச்சு சோறு வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நான் அரைச்ச மசாலாவையும் வந்து சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சுக்க போகிறேன். இந்த மசாலாவை நம்ம சேர்த்ததுமே சாம்பார் வந்து இன்னும் கெட்டியாகிறது தெரியும். ஏன்னா நாம் அதில் வெங்காயம், தக்காளி எல்லாமே அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். ஸோ நான் மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சைடில் வந்து காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. இதில் நிறைய தண்ணி இருக்குது. இதில் இருக்க தண்ணியே வந்து சாம்பாருக்கு போதும். ஸோ நான் இதை வந்து அப்படியே சாம்பாரில் வந்து சேர்த்துக்க போகிறேன். இனி இதுக்கு தேவையான புளி கரைச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நான் ஃபஸ்ட்டே வந்து புளியை ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு கொஞ்சமாக அதுலேயும் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதில் காஷ்மீரி சில்லி வந்து வறுத்து அரைச்சி சேர்த்திங்கன்னா கலர் வந்து இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாம்பாரில் தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அதுவும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம்னு நல்லா தூக்கலாக வந்து இருக்கும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிடலாம். பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கணும். எனக்கு வந்து சாம்பார் பார்க்குறதுக்கு அவ்வளோ கலராக தெரியல. அதே மாதிரி காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் தாளித்து முடித்த பிறகு இந்த தாளிப்புலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் தூள் சேர்க்கிறது நம்ம இஷ்டம்தான். எனக்கு காரம் காணாதனால தான் நான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் வறுத்து அரைச்ச அந்த காஞ்ச மிளகாலாம் உங்களுக்கு போதும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப வந்து சேர்த்துக்க தேவையில்லை. ஸோ அவ்வளோதான், சாம்பாரும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த தாளிப்பு அப்படியே நம்ம வந்து சாம்பாரில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் சொன்ன மாதிரி மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு காரம் தான் கம்மியாக இருந்துச்சே தவிர மற்றபடி அந்த சாம்பாரோட மனம்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் மசாலா சேர்க்காம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ண முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக மல்லி இலையும் வந்து சேர்த்துக்கங்க. இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு நான் நைட் பசியாரமெல்லாம் ஷூட் பண்ணலை. எப்போவும் நைட் வரைக்கும் நான் காமிப்பேன். பட் நைட்டுக்கு வந்து தோசை தான் போட்டிருந்தேன். இந்த சாம்பாருக்கும் தோசைக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ கடைசியாக சிக்கனையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு சிக்கனை வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஜூஸியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணுறது பிடிக்காது. நான் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே வந்து எடுத்துருவேன். ஸோ அன்னைக்கு வந்து லஞ்சு சாப்பிடும்போது 2 பவுலில் வந்து நல்லா சூடாக சோறு போட்டு அதில் வந்து நெய்யும் ஊற்றி சுட சுட இந்த சாம்பாரையும் வந்து நிறைய ஊற்றி வச்சுக்கிட்டேன். அன்றைக்கி வந்து நான் எனக்கும் உமாக்கும் மட்டும்தான் எடுத்தேன். இவங்க வந்து அது வரைக்கும் வீட்டுக்கே வரல, வெளியில் கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து மொத்தமாக போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த சாம்பாரும் சோறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த மாதிரி மழை டைமுக்கு கேட்டே பார்க்க வேணாம். இந்த கிளைமேட்டுக்கு இது போல் சாப்பாடு வந்து டெய்லி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே வந்து இருக்கலாம். அதுலேயும் நான் வந்து சோறை விட சாம்பார் தான் நிறைய ஊற்றுவேன். என்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணாதவங்க கட்டாயம் இனி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி ஷேர் பண்ண வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.